திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில ஆச்சரியமான விஷயங்களை இன்னைக்கு மாற்றி விட்டு புதிதாக வண்டி வாகனம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலோடு நீங்கள் இணைந்திருங்கள். இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களா உங்களோட பார்த்துக்கோங்க. மேலும் நமது வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஹாப்பி பர்த்டே நண்பர்களே. தான் உண்டு தனது வேலையுண்டு என்று மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் தனது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்துடன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் மகாபரணி தினங்க. அப்படின்னா என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாலையபட்சம் அப்படின்ற அந்த 15 நாள்ல பாத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். அதாவது தந்தை இல்லாதவர்கள், விபத்துல இறந்து போனவங்க அல்லது ஆண் வாரிசு இல்லாதவங்க போன்றவர்களுக்கு அவருடைய உறவினர்கள் வந்து தர்ப்பணம் திதி செய்யறது, திதி கொடுக்கறது போன்றவற்றை செய்யலாம். அதில் இப்பொழுது பரணி நட்சத்திரத்தில் எப்படி செத்து போனார்னே தெரியல, அல்லது காணாமல் போயிட்டாரு, 12 வருஷமா ஆளையே காணோம், அல்லது அவர் பாடியே கிடைக்கல அப்படின்ற மாதிரியான இறந்து போயிட்டாங்களா இல்லை உயிரோடு இருக்காங்களானே தெரியாதவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல தினம்தான் மகாபரணி தினம். உங்களது உறவினர்கள் யாராவது வந்து ஆண் வாரிசு இல்லாதவர்கள் இறந்திருந்தால் அவர்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறதுல இன்றைய தினத்துல நீங்க செய்யலாம். இறந்த திதி என்ன திதியில அவர் இறந்தாருன்னு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த திதியில தான் செய்யணும். எந்த திதியில இறந்தாருன்னே தெரியல அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு மகாபரணி தினத்துல நீங்க செய்யலாம். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு யோகம் இருக்குங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ராகுவுடன் சந்திர பகவான் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவானும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மன நிறைவான ஒரு மன திருப்தியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இப்போ ஸ்பெஷலான டே என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு திருமண ஆசைகளே இல்லாமல் திருமணமே எனக்கு இப்போதைக்கு வேண்டாம், நான் மறுபடியும் படிக்கணும், இல்லை வேற காரியங்களுக்காக நான் வேலைக்காக ட்ரை பண்ண போறேன், ஸோ எனக்கு திருமணமே வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தவங்க, விடாப்படியாக இருந்தவங்க இப்பொழுது மனசுக்கு மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மனமாற்றம் இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில இருக்கு. எனவே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க மனம் மாறி திருமணத்திற்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உருவாகுங்க.
உங்களுக்கு திருமண வயதில் நீங்கள் இருந்தால் அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்கள் யாராவது திருமண வயதில் இருந்தால் இப்பொழுது அவர்கள் மனம் மாறி திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால திருமண ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த நேரமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே திருமண ஏற்பாடுகள் கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாகவும் திருமண முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இப்பொழுது மேற்கொள்ளலாம். மன நிறைவு அதன் மூலமாக உண்டுங்க. உங்களது குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அதை இன்னைக்கு பூர்த்தி செய்து கொடுத்து அவர்களை நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக வைத்திருக்க முயற்சி செய்வீங்க. அதுல வெற்றியும் பெற முடியும். இன்றைய தினம் நீங்கள் செய்யாத சில விஷயங்களுக்கு உங்களை பலிகடவாக்க நிறைய பேரே வந்து இன்னைக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா இன்னைக்கு இன்னும் சிறப்பான நாளாக அமையுங்க. அப்படி இல்லைன்னா அப்படின்னா கொஞ்சம் ப்ரெஷரும் டென்ஷனும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. நீங்கள் நல்ல பண லாபங்கள் நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபகரமான ஒரு நாளாக இருக்காது பண வரவுகளை பொறுத்த வரைக்கும். ஆனால் இப்பொழுது திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இருந்து வரும் தொலைபேசி அழைப்பு இன்றைய நாளை மிக மிக இனிமையானதாக மகிழ்ச்சியானதாக மாற்ற உதவிகரமாக இருக்குங்க. எனவே காதல் வாழ்க்கையிலும் இன்றைய தினம் நீங்கள் ஊடலுடன் சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்றைய தினம் மன மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஆன்மீக ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உண்டு. சில VVIPகளை இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மனதிற்கு பிடித்த கம்பெனியில மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்பை பெற முடியும். எந்த விதமான இன்டர்வியூயும் இன்றைய தினம் மிஸ் செய்யாமல் சுணக்கம் இல்லாமல் உங்களது வேலை தேடும் முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். இளைஞர்களே, உங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் காத்திருக்கு, நல்ல வேலை கிடைக்கும். தங்களுக்கு தாங்களே உதவி செய்யணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பாக உங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளணும். மீதியை கடவுள் பார்த்துக்குவாரு. எனவே முயற்சி செய்யுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாகவே இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நல்ல ஒரு புரிதல், வாக்குவாதங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ளதால் இப்பொழுது திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூடும். திருமணம் இப்பொழுது சிறப்பாக உறுதி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. திருமணமான அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை சில விஷயங்களை அவரே அறியாமல் செய்து கொடுப்பார். எனவே அதன் மூலமாக அந்த செய்யக்கூடிய அந்த காரியங்கள் மூலமாக இன்றைய நாள் மிக மிக ஒரு ரிமார்க்கபிள் நாளாக, இன்றைய நாளை மறக்க முடியாத ஒரு நாளாக உங்களது மனசுல வந்து ஆழமாக பதியக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். தொழில் சூப்பராகவே இருக்குங்க. தொழில் புரியவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் உங்களது பழைய பாக்கிகள் வசூலாகும். எனவே இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன நிறத்தை பயன்படுத்தலாம், என்ன நிற ஆடையை அணியலாம் போன்ற விஷயங்களை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திங்கன்னா ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, உங்களுக்கு மொபைல் மூலமாக தினசரி நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் ஆன் டைமில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோ எல்லாத்தையும் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அது அமையுங்க. முன்கூட்டியே நம்ம வீடியோ பார்க்கறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜ் அமையும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க.
இன்றைய தினத்துக்கான உங்களது மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க நம்பர் 1 ஒன்றாம் நம்பரை யூஸ் பண்ணலாங்க. ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரே கலர். கிரே கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக கிரே கலர் அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்களில் இருந்து வந்திருந்த காலதாமதங்கள் குறைந்து ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய இழுபறியான காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்களில் புது முறையான ஒரு அப்ரோச் இன்னைக்கு பண்றதுனால புதிய அணுகுமுறை இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றியை வாரி தரக்கூடியதாக அமையும். எனவே இன்றைய தினம் உங்களது அனைத்து காரியங்களிலும் புதிதாக நீங்கள் இன்றைய தினம் வேறு கோணத்தில் ஆராய்ந்து நீங்கள் காரியங்களை செய்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தர வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்கள் மேலும் மற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கையின் அளவு சதவீதம் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. மற்றவங்க இன்னைக்கு உங்களை ரொம்ப அதிகமாக நம்புவாங்க. இன்னைக்கு நீங்க ட்ரஸ்டடு பர்சனாக இருப்பீங்க. இன்னைக்கு எல்லாருடைய நம்பிக்கைக்கும் பாத்திரமாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான கடன் உதவிகள் உங்களுக்கு மன திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் கிடைப்பதனால் உங்களுக்கு திருப்தியான ஒரு நிதி நிலைமை மேம்பட்டு உங்களுக்கு மனதிற்கு பிடித்த காரியங்களை மனதிற்கு பிடித்த செலவுகளை செலவிட்டு மகிழக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. எந்த கடன் உதவிகள் கேட்டாலும் அது இன்றைய தினம் கிடைக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது காரியங்களில் ஏதாவது தடைப்பட்டிருந்தால் அந்த தடையெல்லாம் தூள் தூளாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களது காரியங்களில் இன்றைய தினம் நீங்கள் அதிகமான வெற்றிகளை ஈட்டிக் கொள்ள முடியும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஒத்துழைப்பும் உங்களது அண்டை வீட்டார், உறவினர் மற்றும் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றி பெற தேவையான ஒத்துழைப்பும் உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஸோ எல்லாருமே லைக் பட்டன் அழுத்தாம இந்த வீடியோ விட்டு வெளியே போயிடாதீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்ஸ் நான் டார்கெட் வச்சிருக்கேன். அது உங்களோட சப்போர்ட் இல்லாமல் முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன விஷயங்கள் பிடிக்கல நீங்க கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களோட பார்த்துக்கோங்க. அப்படி அழுத்தாம இருக்கிறவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுது அப்படின்ற முக்கியமான சில விஷயங்களோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.